வேலையும் தியானமே ஒரு குட்டி கதை. ஒரு துறவி ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தார். அவரது எளிய ஆசிரமத்தைச் சுற்றி அழகிய மலர்த் தோட்டத்தை அமைத்திருந்தார். ஏராளமான மக்கள் அவரது பேச்சை கேட்க வருவார்கள். அவரது அறிவுபூர்வமான கருத்துக்கள் அனைவருக்கும் பயன்படும். துறவிக்கு அவரது மலர்த்தோட்டம் மிகவும் பிடிக்கும். தினமும் தோட்டத்தில் சில மணி நேரம் செலவிடுவார். அத்துடன் அங்குள்ள பூக்களோடும் மரம், செடி கொடிகளோடும் பேசிக் கொண்டிருப்பார். இந்த செயல் பலருக்கு குழப்பமாகவே இருந்தது. துறவி சொன்ன வேலையைச் செய்வதற்கு பலரும் போட்டி போட்டுக் கொண்டு காத்திருக்கும் போது இந்த அற்ப வேலைகளை ஏன் துறவி செய்ய வேண்டும் என்று நினைத்தனர்.
அந்த ஊரில் ஒரு செல்வந்தர் இருந்தார். அவரும் துறவியைப் பற்றி நன்கு தெரிந்து வைத்திருந்தார். துறவியை நேரில் சந்திக்க பலமுறை முயன்றார். ஆனால் அவரால் சந்திக்க முடியவில்லை. ஒரு நாள் செல்வந்தர் பெருமுயற்சி செய்து தனது மாளிகைக்குத் துறவியை அழைத்து வந்தார். துறவியிடம், அப்பாடா, எனது நீண்ட நாள் ஆசை இப்பத்தான் நிறைவேறியது. உங்களை பார்க்க வரும் போதெல்லாம் தோட்டத்துக்கு போயிருப்பதாகச் சொல்வார்கள் என்றார் செல்வந்தர். ஆமாம், தோட்ட வேலையை நான் விரும்பிச் செய்கிறேன் என்று பதிலளித்தார் அந்த துறவி. அந்த தோட்ட வேலையை நீங்கள்தான் செய்ய வேண்டுமா என்று செல்வந்தர் கேட்க, நான் செய்தால் என்ன தவறு என்று எதிர்கேள்வி கேட்டார் துறவி. நான் அதற்குச் சொல்லவில்லை. நீங்கள் கட்டளையிட்டால் அந்த வேலையைச் செய்வதற்கு பல பேர் காத்திருக்கும் போது அவர்களை செய்யச் சொல்லலாமே என்ற செல்வந்தர் தொடர்ந்து, நீங்கள் பெரிய சிந்தனையாளர். இப்படி தோட்ட வேலை செய்து வீணடிக்கும் நேரத்தில் மக்களுக்கு பயன்படும் கருத்துக்களை சிந்தித்துச் சொல்லலாமே என்று தன் சந்தேகத்தை கேட்டார். செல்வந்தரின் பேச்சை அமைதியாகக் கேட்ட துறவி பதில் சொல்லத் தொடங்கினார். நான் சாதாரண தோட்ட வேலை செய்வதாக நினைக்கிறீர்கள். நான் செய்வது உண்மையில் தியானம். ஒரு சாதாரண தோட்ட வேலை எப்படி தியானமாகும்? செல்வந்தர் மீண்டும் சந்தேகத்துடன் கேட்க, நான் தோட்ட வேலை செய்யும் போது வேறு எதை பற்றியும் சிந்திப்பதில்லை. அதிலேயே ஒன்றிப் போகிறேன். இப்படிச் செய்வது எனக்கு புத்துணர்வை தருகிறது என்றார் துறவி. அந்த பதிலும் செல்வந்தருக்கு குழப்பத்தையே தந்தது. குழப்பம் தீராமலேயே, நீங்கள் சொல்வது எனக்கு தெளிவாகவில்லை என்றார். இன்னுமா உனக்கு புரியவில்லை? மனம் ஒன்றிச் செய்யும் எந்த வேலையும் தியானம்தான். நீயும் உனது கடமைகளை ஈடுபாட்டுடன் செய்ய முயற்சி செய். அதன் அற்புதத்தை புரிந்து கொள்வாய் என்று சொன்னதும் செல்வந்தர் தெளிவடைந்தவராய், உண்மைதான் மகானே, என்னால் எந்த வேலையையும் மனம் ஒன்றிச் செய்ய முடியவில்லை. நானும் உங்களைப் போல் எதையும் ஈடுபாட்டுடன் செய்ய இனி முயற்சிக்கிறேன் என்றார். செல்வந்தரின் உள்ளம் தெளிவடைந்ததைக் கண்டு துறவியும் புறப்பட்டார்.
Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.